Because it's not super sweet.
How's it? Okay.
Good. That's better than bad.
All right.
<laughs>
நீ சாப்பிட்ருக்கியா இப்போ சீஸ் கேக்கு? ம், ரியலி?
அப்ப இது வேணுமா?
பட் ஏன் இப்போ உனக்கு ஸ்வீட் பிடிக்க மாட்டேங்குது?
நம்ம மாலுக்கு ஒரு நாள் போனோம்ல, நம்ம ஸ்டார்பக்ஸில் ஏதோ ஒரு காஃபி ஷாப்பில் நம்ம சீஸ் கேக் ஆர்டர் பண்ணோம்.
இது வேணுமா?
ஏன் ஏன்
நம்ம ரெண்டு பேரும் காஃபி குடித்தோம். அங்கே சும்மா உட்காந்து போனோம். ஆனால் அங்கே ட்ரை பண்ண நினைக்கிறேன். Oh, you, you did? Oh, okay. Oh.
ஏன் பிடிக்காது டெசர்ட்டா? டேஸ்ட் பட் உனக்கு வேற மாதிரி மாறிடுச்சு போல.
எனக்கு ஸ்பைசி சவர் டேஸ்ட் மட்டும்.
ஓ,
எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காது.
எனக்கு ramen spicy and sour. Sweet அவ்வளோ.
ம்.
பார்த்துக்க, ஸ்வீட் பிடிக்காது.
நான்லாம் ஒரு காலத்துல ஸ்வீட் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா அரண்டு ஓடிடுவேன். அப்படி சாப்பிடுவேன்.
பார்த்துக்க, அப்படியே ரெண்டும் ஆப்போசிட்டா இருக்குடா.
இல்ல, இப்ப நான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டேன்.
ஆனால் பர்சனாலிட்டி பர்சனாலிட்டி மாதிரி இருக்குல்ல, ஒரு சவர் காய், ஒரு ஸ்வீட்.
ஆனா ஒண்ணுத்துல மட்டும் வித்தியாசம் ஒரே மாதிரி, சம்பந்தம் ஒரே மாதிரிப்பா. உப்பு ரெண்டு பேரும் ம், உப்பு இருந்தா அப்படியே
அதான் நான் இப்போ கம்மி பண்ணிட்டேன். ஓகே, கிட்னி ஸ்டோன்
ஆனாலும் உப்பு அடிச்சிக்கவே முடியாது.
அதை நம்ம ஆடி ஃபோர்ஸ் பண்ணி கம்மி பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் நானே அவாய்ட் பண்ணிட்டேன்.
ரெண்டு பேருக்கு அதெல்லாம் பயங்கர ஒத்துமை இருக்குது போ. காரம் அதே போல காரம் ரெண்டு பேரும் காரம் சாப்பிட்றாங்க நல்லா.
அங்கிள், எனக்கு நிறைய டேஸ்ட்ல வந்து ஒத்து போகும்.
நான் பேலன்ஸ் இருக்கணும்ல.
பரவாயில்ல. ஆனா பாப்பா பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்தையுமே சாப்பிடுது. நீ வெறும் காரம் உப்பு தான் சாப்பிடுற.
உண்மையில சொல்றேன், நான் அவ்வளோ ஸ்வீட் சாப்பிடுவேன். முன்னாடி வந்து லட்டு, ஜாங்கிரி, குலாப் ஜாமுன், ரசகுல்லா டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டேன்.
ஸ்வீட்டை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சு.
ஹாஃப் கேஜி வாங்கினாலும் ஹாஃப் கேஜியும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முடிச்சிருவேன்.
அட்லீஸ்ட் இது அட்லீஸ்ட் பெட்டர். ம்
அந்த அளவுக்கு அடிக்ட். குலாப் ஜாமுன்லாம் எப்படி வாயில போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ
என்னம்மா ஆக்ஷனே வேற மாதிரி இருக்குது. போட்டுக்கிட்டே இருப்போம், ரெண்டு கையில வச்சு அடிக்கிறியே.
ஸ்பைசியாக சாப்பிடாது.
இப்ப அதை வந்து எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண, அன்னைக்கு நீங்க பாத்தீங்களா நான் எப்படி எடுத்து இப்படி வாயில போட்டேன்னு. இப்ப அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்ப எனக்கு லட்டுலாம் இப்ப ஸ்டாப் பண்ணிட்டேன் சாப்பிடுறது.
எதுவுமே ஜூஸியா இருந்தா தான் உனக்கு பிடிக்குது போல.
ஆஹ் இது கூட அந்த
அஹ் ஏதோ ஜூஸியா இருக்குது, லைட்டா லிக்யூடா.
மெல்ட் ஆகணும்.
ம்
தனுஷ்க்கு அப்படி கூட பிடிக்க மாட்டேங்குது.
பால்கோவாலாம் அப்படி சாப்பிடுவேன். இப்ப எல்லாம் போச்சு.
எவ்வளோ பார்த்தாலும் எனக்கு டெம்ட் ஆகுது.
ம்,
நேத்து நீங்க எப்படி ட்ரை பண்ணீங்க?
ஆமா, என்னென்னவோ சொல்லி பார்த்தா அதை கொடுக்கறதுக்கு. ம்
அம்மாவுக்கு வாங்கி போனோம் ஸ்வீட் பொட்டேட்டோ
ஓ யா.
ஏ ஓத்தமச்ச ரயில்வே ஸ்டேஷன் கீழே இருக்குதுப்பா. இன்னைக்கு காலையில வர சொல்லு.
அப்படியா? ஓகே.
இன்னைக்கு காலையில வர சொல்லு. புதுசா ஓபன் பண்ணியிருக்கான் ஸ்டால்.
அப்படியா? இது அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ.
ஸ்வீட் பொட்டேட்டோ மட்டும். ஸ்வீட் பொட்டேட்டோ, அந்த ஸ்வீட் பொட்டேட்டோல சிப்ஸு, ஸ்வீட் பொட்டேட்டோல என்னென்ன ஐட்டங்கள் இருக்கோ, ஸ்வீட் பொட்டேட்டோல என்னென்ன என்னென்ன எல்லாம் இருக்குது.
ஓ நைஸ். ஆ ஓகே ஓகே. இந்த இப்படி இப்படி போகுமே அந்த சிப்ஸ், பொட்டேட்டோ பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரி குச்சியில்.
ஆ ஸ்ப்ரிங்
Spring roll.
இல்லை இல்லை,
ஆ ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதான் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ மாதிரி ஸ்ப்ரிங் இது ஸ்வீட் பொட்டேட்டோ மாதிரி ஏதோ பண்ணுவாங்க.
Is that what it's called? Spring chip?
Spring potato.
Okay.
Like இப்போ நான் காலையில வந்தேன்ல ரயில்வே ஸ்டேஷன், அப்போ பார்த்தேன் ஒத்தமாச்சி ரயில்வே
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ நைஸ்.
அப்ப நம்ம ஒரு நாள் இன்னைக்கு
ஸ்டேஷன் கீழே.
சரி, அப்போ இப்போ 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 போகும்போது அங்கே போகலாம்.
ஈவினிங் அங்க கூட போலாமே.
ஆ ஓ, கீழே கூட இறங்கி போகலாம்.
சரி.
நான் நேற்று காலைல பார்த்தா நான் க்ளோஸ் ஆயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு லேட்டாக வந்தேன்ல நான், அந்த போயிட்டேன், கடைக்கு போயிட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால இப்போ ஓப்பன் ஆயிருச்சு. ஸ்வீட் பொட்டேட்டோ தான் நான் பார்த்துட்டே வந்தேன் பக்கத்துல போயிட்டு, அதுவான்னு சொல்லிட்டு இல்லடா வச்சுட்டேன்.
அப்ப மம்மிக்கு வாங்கிருக்கலாம்.
அது காலையில பார்த்தேன் நான். சரி அது எப்படி இருக்குன்னு தெரியாது, நம்ம அப்புறம் வேணா வந்து பார்த்துக்கலாம். நம்ம இதை வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஸோ இன்னைக்கு கூட போய் அம்மாக்கு
ஆமாம்,
இங்கே போகலாம். ஆ
வாங்கிருக்கலாம்.
ஓகே டன்.
ஆமாம், இன்னைக்கு உங்கள் சோபா போய் சாப்பிட்லாமா? சோபா நூடுல்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா?
Alright alright, try பண்ணுவோம்.
நம்ம ஒட்டமாச்சியில் தான் இருக்கு. நம்ம இன்னும் டூ டேஸ் தானே கிளம்பிடலாம். இல்லை நாளைக்கு, ஓ நாளைக்கு தான் வீக்கெண்ட், மூடிடுவாங்க கடை.
இன்னைக்கு கிளம்பி இருக்காங்க
ஆமாம், ஓ இங்கே இருக்காதா? இங்கே சாட்டர்டே இருக்குல்ல.
இல்லை, சாட்டர்டே சண்டேலாம் இங்கே கடை நிறைய மூடிடுவாங்க.
ஓ
வெளிய சோபா
வெறும் அந்த இந்த நான் ஜாப்பனீஸ் கடை தான் ஓப்பனாக இருக்கும். கொரியன் இது காஃபி கடை அது மாதிரி தான்.
ஓகே.
வரலையா?
ஓ என்ன சில இதெல்லாம் ரொம்ப ஓவரா.
இருங்க,
நம்ம போறோம்.
கோட்டா முடிஞ்சு போச்சான்.
ஏ சார், நம்ம அப்படியே நம்ம ஒன்றும் இல்லை, போகணும்னு அப்படியே கீழே போயிடலாம்.
என்ன நம்ம நம்ம பில்டிங் அடியில்
No issues. ஏன்னா நம்ம இப்போ போறதுக்கு நமக்கு லேட்டா போகணும்னு அப்படியே மேலேயே போகணும், அப்படியே கீழே போயிடலாம். சாப்பிட்டுட்டு மேலே போயிடலாம் ஒரு நீங்க ரைட். அதுக்கப்புறம் ஒன்று உட்கார வச்சுட்டா
அங்கே போய் பக்கத்தில் போய்
பக்கத்துல போறது இல்லை. பிளான் இப்பவே கரெக்டா இருக்கணும்.
அங்கே போகணும், அப்படியே போகணும்.
பில்டிங் அடியிலேயே இருக்கு. இது ரொம்ப வேலை கிடையாது.
போயிட்டு.